வணக்கம். இன்றைக்கு சுமார் 1400 வருடங்களுக்கு முன்பு மதுரையில் ஒரு மிகப்பெரிய மன்னர், பாண்டிய மன்னர், நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு அவருக்கு பேர். மிகப்பெரிய வீரர், பராக்கிரமசாலி, பல போர்களை சந்தித்து வெற்றிகளை குவித்தவர். இந்த தமிழ் தேசம் பூரா ஒரே கொடைக்கு கீழே ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். மிகப்பெரிய பராக்கிரமசாலி, நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு பேர். அவரோட ஆட்சியில் மதுரை மிகப்பெரிய செல்வச் செழிப்போடு விளங்கியது. செல்வங்கள், பொன்மணிகள், மாளிகைகள், ரொம்ப அருமையான ஒரு ஆட்சி. இப்போ அப்படியாப்பட்ட ஒரு ஆட்சியில் அவர் அந்த சமயத்தில் சமண மதத்தை தழுவி இருக்கிறார். சமண மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மன்னராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த மன்னருக்கு ஒரு அமைச்சர், குலச்சிறையார் அப்படின்னு பேர். மதிர்ச்சிறந்த ஒரு அமைச்சர், ரொம்ப புத்திசாலி, அது மாதிரி ஒரு அமைச்சர் பேர். இந்த மன்னரோட மனைவி ராணியார், அவங்க பேர் மங்கையர்க்கரசின்னு பேர். இந்த மங்கையர்க்கரசி சோழ ராஜாவோட பொண்ணு. இப்போ இந்த மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள். சைவ சமயத்தின் மேல் அவ்வளவு ஈடுபாடு. மதுரை எம்பதியில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானை வணங்கி சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள் இந்த குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும். ஆனால் அவங்களோட ஒரு நிலைமை என்னென்னா, இந்த சைவ சமயத்தை அவங்க எல்லாருக்கும் தெரியும்படியாக கூட பின்பற்ற முடியாத ஒரு நிலைமை. ஏன்னா மன்னர் சமண சமயத்தை தழுவி இருக்கிறார். அதனால் இவங்க அந்த சைவ சின்னங்களை கூட வெளியில் அணிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் அவங்க அரண்மனைக்குள்ளே அவங்க சைவ சமயத்தை பின்பற்றி கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள் இந்த குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும். இப்படிப்பட்டதாக ஒரு நிலைமை மதுரையில். ராஜா சமண சமயத்தை தழுவி இருக்கிறார். அதன் காரணமாக பல சமண சமய குருமார்கள் மதுரையிலும் பாண்டிய நாட்டிலும் வளர்ந்து வருகிறார்கள். அவங்க மடங்களை ஸ்தாபிச்சுன்னா அங்கங்கே இருந்துட்டு இருக்காங்க. சமண சமய பள்ளிகள், இது மாதிரி சமண சமயம் வளர்ச்சி அடைந்த ஒரு சமயமாக இருக்கிற ஒரு சமயம் அது. அப்போது இந்த ராணியும் அமைச்சரும் மட்டும் சைவத்தை தழுவி இருக்கிறார்கள். தழுவி இருக்கிறார்கள்னா அவங்களால அதை வெளிப்படையாக பண்ண முடியல. பட் தங்களுக்குள்ளேயே ஒரு அரண்மனைக்குள்ளேயே ஒரு சைவ சமயத்தை தழுவியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வருது, திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருமறைக்காட்டில் வந்து தங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி ஒரு மகா ஞானி, ஞானப்பால் குடித்த ஒரு அற்புதமான ஞானி வந்து திருமறைக்காட்டில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி அவங்க ரெண்டு பேருக்கும் காதில் விழுறது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க, திருஞான சம்பந்தரை இந்த மதுரைக்கு அழைத்து இது மாதிரி ஒரு நிலைமை இங்கே நிலவி இருக்கிறது, இதை மாற்றுவதற்கான ஏதாவது ஒரு முயற்சி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு அறிவிற் சிறந்த தூதர்கள் சிலரை அழைத்து, நீங்கள் சென்று திருமறைக்காட்டில் தங்கியிருக்கும் திருஞான சம்பந்தரை தொழுது அவரிடம் இப்போதுள்ள மதுரையின் நிலைமையை நீங்கள் எடுத்துச் சொல்லி அவரை எப்படியாவது இங்கே அழைத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த தூதுவர்களை அனுப்பி வைக்கிறார்கள் மதுரையிலிருந்து திருமறைக்காட்டிற்கு. இப்போ தூதுவர்கள் திருமறைக்காட்டிற்கு செல்கிறார்கள். திருமறைக்காடு, வேதாரண்யம், வேதம் திருமறை, ஆரண்யம் காடு, வேதாரண்யம் திருமறைக்காடு, வேதாரண்யேஸ்வரர் திருமறைக்காடர். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம். இப்போ அங்கே ரெண்டு மிகப்பெரிய சிவனடியார்கள் தங்கியிருக்காங்க. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் அங்கே தங்கியிருக்கிறார்கள். பல ஸ்தலங்களை தரிசித்து கொண்டு இந்த திருமறைக்காட்டில் இருக்கிறார்கள். இப்போ இந்த தூதர்கள் போயிட்டு அந்த அவங்க ரெண்டு பேரும் தங்கியிருந்த மடத்து வாசலில் இருக்கிற காவலர்கள்ட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி மதுரையிலேருந்து வந்திருக்கோம், ராணியாரும் அமைச்சரும் எங்களை அனுப்பியிருக்கிறார்கள், நாங்கள் திருஞான சம்பந்தரை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க வாயற்காவலர்கள்ட்ட. உடனே அந்த வாயற்காவலர்கள் போய் விஷயத்தை சொல்கிறாங்க. சுவாமி, இது மாதிரி மதுரையிலேருந்து தூதர்கள் வந்திருக்காங்க, மதுரையின் ராணியாரும் அமைச்சனாரும் இது மாதிரி அனுப்பியிருக்காங்க, அந்த ராணி சோழ நாட்டின் புதல்வி அப்படிங்கிற விஷயத்தையும் அவருக்கு சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு மகிழ்ச்சி, இது மாதிரி பாண்டிய நாட்டிலேருந்து வந்திருக்காங்களா, உடனே வர சொல்லுங்கள் அவங்கள அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த தூதுவர்கள் உள்ளே அழைத்து செல்லப்படுகிறார்கள். அவர்கள் திருஞான சம்பந்தரை வணங்கி தொழுது நிற்கிறார்கள். அப்பொழுது அவர் கேட்கிறார், சொல்லுங்கள் என்ன விஷயம், நீங்கள் வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அவங்க சொல்கிறாங்க, மதியிற் சிறந்த அமைச்சர் குலச்சிறையாரும் பண்பிற் சிறந்த மங்கையர்க்கரசியாரும் எங்களை அனுப்பினார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேட்குறார், அரசியாரும் அமைச்சரும் நலமா அப்படின்னு கேட்குறார். நலம்தான், அவர்கள் அங்கே இருக்கிற சில விஷயங்களை அவங்கக்கிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மதியிற் சிறந்த தூதுவர்கள் எப்பவுமே அவங்க என்ன சொல்லணுமோ அதை கிளியராக சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு தூதுவர்களை செலக்ட் பண்ணி தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, சுவாமிகளே, மதுரையில் இப்போது நிலைமை வேறாக இருக்கிறது. சமண சமயம் தழைத்தோங்கி இருக்கிறது. எங்கள் மன்னர் சமண சமயத்தை தழுவிவிட்டார். ராணியாரும் அமைச்சரும் மட்டும் சைவ சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமண சமயத்தை அங்கு கொஞ்சம் சமணர்களுக்கு ஒரு வாதில் நீங்கள் ஒரு வெற்றி பெற்று இந்த சைவ சமயத்தை அங்கே நீங்கள் ஸ்தாபிக்க வேண்டும் அப்படின்ற அவர்களுக்கு ஒரு அவா, அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தூதுவர்கள். சொல்லிட்டு வணங்கி நிற்கிறாங்க. அப்போ இந்த திருஞான சம்பந்தரை சுற்றி இருக்கிற தொண்டர்கள் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, சுவாமி ஆமாம், இவர்கள் சொல்லும்படியாகத்தான் இருக்கிறது பாண்டிய நாட்டின் நிலைமை. நீங்கள் வந்து இங்கேருந்து போயிட்டு மதுரையில் அந்த சமணர்களை வாதத்தில் வென்று சைவ சமயத்தை திரும்பவும் அங்கே நிலைநாட்ட வேண்டும், இதற்கு நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த தொண்டர்கள்லாம் திருஞான சம்பந்தர்கள்ட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் அதை ஏற்றுக்கொள்கிறார். சரி, அமைச்சரும் ராணியாரும் தூதுவர்களை அனுப்பியிருக்கிறார்கள், உங்களுக்கும் இப்படி ஒரு அவா இருக்கிறது அப்படின்னா நம்ம மதுரைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறார். தூதுவர்கள்ட்ட சொல்லிடுறார், சரி நான் மதுரைக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதுவர்கள் ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க, இந்த விஷயத்தை தெரிவித்து விடுவோம் அப்படின்னு. இப்போ இந்த திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர்ட்டையும் சொல்லி அவரோட அனுமதியும் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் சந்திக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து திருமறைக்காடர் வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் வேதாரண்யேஸ்வரர் சுவாமியை தரிசனம் செய்து அப்போது அந்த திருநாவுக்கரசரிடம் திருஞான சம்பந்தர் சொல்கிறார், சுவாமி இது மாதிரி மதுரையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு, இதுதான் விஷயம், அங்கே சமணர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க, ராணியாரும் அமைச்சருமே தூது அனுப்பியிருக்கிறார்கள், அதனால நான் அங்கே போகலான்னு இருக்கேன் மதுரைக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போது நம்ம கூட இருக்கிற சிவனடியார்களுக்கும் இதில் விருப்பம் இருக்கிறது, அவங்களும் அங்கே போயிட்டு நம்ம சைவத்தை கொஞ்சம் அங்கே ஸ்தாபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
அப்போது திருநாவுக்கரசர் வயதில் மூத்தவர், அவர் சொல்றார், இப்பொழுது நீ அங்கே செல்வதற்கான நேரம் சரியாக இல்லையே, ஏனென்றால் கோள்களின் நிலைமை சரியாக இல்லை, அதனால் நீ இப்போ அங்கே போகாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். கோள்களின் நிலைமை சரியில்லை, அதனால் இப்போதைக்கு நீ அங்கே போக வேண்டாம். ஏன்னா சமணர்களும் ரொம்ப தீவிரவாதிகள், அவங்க சமண சமயத்தை ரொம்ப தீவிரமாக அங்கே எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்போ நீ அங்கே, நீ சின்ன பாலகன், நீ இப்போ அங்கே செல்ல வேண்டாம், கோள்களின் நிலைமை சரியில்லை அப்படிங்கிறார். உடனே அந்த தெய்வ பாலகன் ஒரு பதிகத்தை பாடுகிறார். அந்த பதிகத்தின் பெயர் கோளறு பதிகம் அப்படின்னு பேர். கோளறு பதிகம். நவ கோள்களினால் விளையும் அத்தனை தீமைகளையும் அறுத்து விடுகிற ஒரு பதிகம். இன்றைக்கும் கோள்களின் நிலைமை சரியில்லை அப்படின்னாக்க இந்த கோளறு பதிகத்தை பாடினாக்க இந்த நவகிரகங்களினால் வரக்கூடிய சில கோளாறுகள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கோளறு பதிகம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பதிகத்தை பாடுகிறார். பாடி முடிச்சுட்டு சொல்கிறார் திருநாவுக்கரசர் சுவாமிகளை பார்த்து, சுவாமிகளே, நம்ம எப்பவுமே சிவனோட அடிகளையே நினச்சின்னு இருக்கோம். சிவன் என் கூடயே தான் இருக்கார். அதனால் கோள்கள் என்னை என்ன செய்துவிடும், ஒன்றும் பண்ணாது. அதனால் தைரியமாக எனக்கு விடை கொடுத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். திருநாவுக்கரசருக்கும் இந்த கோளறு பதிகத்தை கேட்டவுடன் வேறு வழி இல்லை. இவ்வளவு அறிவிற்சிறந்த பாலகன், ஞானப்பால் குடித்தவர், இவர் சொல்லுவதும் நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி சென்று வா அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுக்குறார். போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கிருந்து நாவுக்கரசரின் அனுமதியை பெற்று அவருக்கும் ஒரு வணக்கத்தை செய்து கொண்டு திருமறைக்காட்டில் சென்று அந்த ஈஸ்வரனையும் பிரார்த்தித்து அங்கிருந்து கிளம்புகிறார். ஒரு பெரிய தொண்டர் குழாம் அவரோடு கிளம்புகிறது. நமச்சிவாய கோஷம், நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு ஒரே கோஷம். ஸோ அந்த திருஞான சம்பந்தரின் யாத்திரை தொடங்குகிறது. திருமறைக்காட்டில் இருந்து பல சிவஸ்தலங்களுக்கு செல்கிறார். திரு அகத்தியம்பள்ளி, கோடியக்கரை குழகர் கோவில், இப்படியாக அங்கிருக்கிற சிவஸ்தலங்களை தரிசிக்கிறார். திருக்கடிக்குளம், திரு இடும்பாவனம், இப்படியாக சில ஸ்தலங்கள், அங்கே அருகே இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், இவற்றை தரிசிக்கிறார். திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, இந்த ஊர்களுக்கு அருகே இருக்கக்கூடிய சில சிவஸ்தலங்கள். திருவுசாத்தானம் அப்படின்னு ஒரு ஊர் முத்துப்பேட்டைக்கு அருகில் இருக்கிறது. இப்படியாக இந்த சிவஸ்தலங்களை தரிசித்து கொண்டு அங்கங்கே பதிகங்கள் பாடுகிறார். தமிழகம் செய்த புண்ணியம், தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வரம் இந்த பதிகங்கள், தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அப்படியான பதிகங்களை பாடிக்கொண்டு செல்கிறார். மதுரைக்கு போகிற வழியில் திருக்கொடுங்குன்றம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிறார். திருக்கொடுங்குன்றம்னா இப்போ பிரான்மலை அப்படின்னு சிங்கம்புணரிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது பிரான்மலை, திருக்கொடுங்குன்றம். அந்த ஊருக்கு போய் அங்கே பதியங்கள் பாடுகிறார் சிவனின் மேலே. இப்படியாக பல சிவஸ்தலங்களை தரிசித்து கொண்டு மதுரையின் எல்லையை அடைகிறார். இவர் இப்படியாக அந்த மதுரையின் எல்லையை அடையும் பொழுது சமண சமய குருமார்களுக்கு பல துர்நிமித்தங்கள் தோன்றுகின்றன, கெட்ட சகுனங்கள் தோன்றுகின்றன. என்ன அப்படின்னாக்க, கோட்டான்கள், ஆந்தைகள் இவையெல்லாம் சண்டை போட்டுன்னு கத்துறது, இதெல்லாம் துர்நிமித்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அது மாதிரி அவங்க மயிர் பீலிகளை கையில் வச்சிட்டு இருப்பாங்க எப்போவுமே. அந்த மயிர் பீலிகள் கைகளிலிருந்து நழுவுகிறது. சமணர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு இருந்த பொறுமையை அவர்களை விட்டு சென்று விடுகிறது. பொறுமையை கைவிட்டு சண்டையிடுகிறார்கள். இப்படியாக பல துர்நிமித்தங்களை அந்த சமண சமய முனிவர்கள், அந்த குருமார்கள் சந்திக்கிறார்கள். இந்த துர்நிமித்தங்கள் அவர்களுக்கு கவலையை அளிக்கிறது. இது என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம் தோன்றுகிறது. அது மாதிரி இவங்க எல்லாம் சேர்ந்து பேசிக்கும் போது எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாம் இந்த சமண குருமார்கள் அத்தனை பேர், ஆமாம் எங்களுக்கும் அது மாதிரி ஒரு துர்நிமித்தம் தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. சைவ சமயத்தைச் சேர்ந்த சிலர் நெற்றிக்கண்ணனின் பக்தர்கள் இந்த ஊருக்குள் வருவது போன்ற ஒரு கனவு எனக்கு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜா வெண்தழலில் உள்ளே சென்று திரும்பவும் மீண்டு வருகிறார், இப்படியாக ஒரு கனவு நான் கண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவையெல்லாம் எங்களுக்கு பெரிய துர்நிமித்தங்களாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த சமண குருமார்கள்லாம் சேர்ந்து பேசிக்கிறாங்க. அப்போது அந்த குலச்சிறையாருக்கும் மங்கையர்க்கரசிக்கும் பல நல்ல சகுனங்கள் தோன்றுகின்றன. ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்ல சகுனங்கள் அவங்களுக்கு முன்னாடி தோன்றுகின்றன. அப்போ அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்போது இந்த குலச்சிறையாருக்கு செய்தி கிடைக்கிறது. நம்முடைய தூதை ஏற்றுக்கொண்டு திருஞான சம்பந்தர், அந்த தெய்வ பாலகர், மதுரைக்கு எல்லையில் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. உடனே அவர் சந்தோஷத்தோட மங்கையர்க்கரசியாரை சந்தித்து இது மாதிரி விஷயத்தை சொல்கிறார். திருஞான சம்பந்தர் எழுந்தருளி இருக்கிறார் மதுரையில் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மங்கையர்க்கரசியார் குலச்சிறையாரை தயவுசெய்து நீங்களே அவரை எதிர்கொண்டு அழைத்து அவருக்கு வேண்டிய மரியாதைகள் செய்து மதுரையின் உள்ளே எழுந்தருளச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமச்சிவாய கோஷத்துடன் பல வாத்தியங்களின் இசையுடன் திருஞான சம்பந்தர் மதுரைக்குள் பிரவேசிக்கிறார். பிறகு என்ன நடந்தது பார்க்கலாம்.